உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட ஆசிரியர் மற்றும் ஜோ பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பனிரெண்டு வருடங்களுக்கு மட்டுமே ஒரு முறை வரக்கூடிய guru suriyan சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர நட்சத்திரம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திர அன்பர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக எப்போ அஷ்டம சனி ஆரம்பிச்சதோ அதிலிருந்தே மிகப்பெரிய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பாதிப்புனா மற்றவங்க அடைஞ்ச மாதிரிலாம் பெரிய லெவலில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு மற்றவங்க சொன்னால் கூட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் அந்த கஷ்டங்கள் அதிகமாக தெரியும். காரணம் என்ன, ரொம்ப சாஃப்டாக எல்லார்கிட்டையும் பழகணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு கேட்டால், கடைசியில் எல்லா பிரச்சனையும் தலையில் போட்டு நான் வாழ்க்கையில் ஒரே ஆளாக எல்லாத்தையும் போராடிட்டு இருக்கேன் சார், யாரெல்லாம் என் கூட இருந்தாங்களோ அவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க, நான் மட்டும்தான் எல்லா பிரச்சனையிலும் மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மிதுன ராசி என்பதற்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதுன ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் புத பகவான். இந்த புதன் அப்படின்னால நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை நிறைய யோசித்து நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நேரம் சரியில்லை. அந்த நேரம் சரியில்லாதனால அதிக பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த thiruvathirai punarpoosam த்தில் பிறந்தவங்க பட்ட பாடு இருக்கு பாருங்கள். சார் என்ன சார் மிருகசீடத்தை விட்டீங்களே, மிருகசீடத்துக்காக பெரிய பாதிப்பு வரல சார், என்ன சார் அப்படி சொல்கிறீங்க, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் அப்படின்னு உங்களையும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த thiruvathirai நட்சத்திரமும் punarpoosam நட்சத்திர அன்பர்கள் மட்டுமே. ஏன்னா மிருகசீட நட்சத்திரம் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்க சார், உண்மைதான் சார், அதுக்காக இப்படியா சார் நான் உதவாங்கிறது, இவ்வளோ கஷ்டமா சார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இந்த மிருகசீட நட்சத்திரம் இருக்கும். ஆனால் அதை தாங்க முடியாத சக்தி முதன்மை பெற்ற ராசி நட்சத்திரம் என்னென்னா punarpoosam நட்சத்திரம். ரொம்ப நேர்மையாக இருந்து ஏமாந்து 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 எல்லா வாழ்க்கையில் எல்லா வாய்ப்புகளையும் பெற்று கடைசியில் அதை இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுத்து இப்போ அவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுருக்கேன், ஒரு ஏமாளியாக ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய punarpoosam நட்சத்திரக்காரர்கள். அதேமாரி thiruvathirai, நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தேன், நிறைய விஷயங்கள்லாம் யோசிச்சு தான் எல்லாம் செஞ்சேன், ஆனால் கடைசியில் நான் மாட்டிக்கிட்டேன், அவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய thiruvathirai நட்சத்திரம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரம் சரியில்லாதனால தான் பிரச்சனை. அந்த நேரம் சரியில்லாத போது என்ன அறிவாளியாக இருந்தாலும் சரி, என்ன புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சரி, என்ன விஷயங்கள் நீங்கள் மைண்டில் வச்சுருந்தாலும் சரி, அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் கடந்த ஒரு ஐந்து வருடமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் பல தொழில் வித்தகர்கள்னு சொல்லலாம். ஆனால் ஒரு தொழிலும் உருப்படியாக இல்லை சார், இப்போது என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன், வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சிருவேனா, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையை மாறிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரார். இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம், முயற்சியால் பாக்கியம். ஏன்னா நிறைய முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனால் நடக்கலை. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து குருவுடைய பார்வை, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வை பெறது மிகப்பெரிய ஒரு பலனை யோகத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணி நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் மிதுன ராசி என்பவர்கள் மட்டுமே. அஷ்டம சனி எப்போ ஆரம்பிச்சதோ அதுலேருந்து பிரச்சனை சார் எனக்கு வாழ்க்கையில. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து வாழ்க்கையில முன்னேற்றங்கள் உண்டு. தொழிலில் பலவிதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய வாய்ப்பு வரும். கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, என்ன சார் தொழில் பண்ணி என்னத்தை சம்பாதிச்சேன் சார், கடைசியில் நஷ்டப்பட்டதா மிச்சம், அவமானப்பட்டதா மிச்சம், குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டாச்சு, மனைவி கிட்ட, கணவன்கிட்ட, குழந்தைங்க கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட, எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கண்டிப்பாக அடைஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும்போது அதனுடைய ஆரம்ப கட்டம் தான் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க வேலைக்கு, ஆனால் கிடைக்கல. சில பேர் வேலையை விட்டுட்டு வேலை தேடினதுனால இப்போ மாட்டிட்டு முழிக்கிறீங்க. ஆறு மாதமாக, ஒன்பது மாதமாக, ஒரு வருஷமாக சில பேருக்கெல்லாம் வேலை இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி வேலை ரொம்ப நாளாக இல்லைன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, வெளியூர் மாறி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது வெளியூருக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டை கொடுக்கும். அதனால வெளியூருக்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய மிதுனராசி என்பது என்னன்னா குடும்பத்துக்காக சில பேர் சில தியாகம் பண்ணிட்டீங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. நிறைய பேர் சம்பாதிச்சு குடும்பத்துக்கு கொடுத்துருப்பீங்க, இப்போ ஒன்றும் இல்லாமல் இருக்கீங்க நீங்கள். நிறைய பேர் குழந்தைக்காக மனைவிக்காக வேற வாய்ப்பு கிடைச்சிருக்கும், வேண்டான்னு விட்டுருப்பீங்க, அதனாலையும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மிதுனராசி என்பவர்கள். இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல வேலை வந்துச்சு, நல்ல பொசிஷன் வந்துச்சு, அந்த டைம் மாறி இருந்தால் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இல்லை, வேலையில் பிரச்சனை இருந்திருக்காது, வேலையில் போகாமல் இருந்திருக்கும், நிம்மதியாக இருந்திருப்பேன், அதை செய்யாமல் போயிட்டேன்னு வருந்தக்கூடியவர்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வேலை கிடச்சிது, எனக்கு வெளியூரில் வேலை கிடச்சிது நான் போகல, இல்லை வேற ஒரு வாய்ப்பு கிடச்சிது போகல அப்படின்னு சொல்லக்கூடியங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் மிதுன ராசியில் என்ன மாதிரி பாதிப்புகள் உங்களுக்கு உள்ளாச்சு அப்படின்னு பார்ப்பு பார்ப்பீங்க. அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, அதனால தான் பிரச்சனையே. அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிங்க. என்ன சார் எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்படி சார் ஒரு ஒரு வரனை பார்க்கறது, ஒரு திருமணம் பண்ணுறது?
ஏதோ ஒரு தேவை இல்லையா அப்படின்னு யோசிப்பீங்க. இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு உண்டு. அதில் ஒரு பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய மிதுனராசி என்பதற்கு திருமணத்தில் குழப்பம், திருமணத்தில் பிரச்சனை, திருமணத்தில் பிரிவினை. இதுவும் யாராவது நீங்கள் இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கவங்க கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே திருமணம் சம்பந்தமான பிரச்சனை வரும், வராமலாம் இருக்காது. அப்போ நிம்மதியாக இருக்கேன் சார், அது நீங்கள் ஏன் சார் கெடுக்கிறீங்கன்னு கேட்குறவங்களாம் இருப்பீங்க. நிம்மதியாக இருக்கீங்கன்னு தப்பு கிடையாது, ஆனாலுமே அதில் ஒரு குறை இருக்கும், சரிங்களா? அதனால தான் பிரச்சனை. நிறைய பேருக்கு பிரிவினைக்கு வந்தது காரணமே இதுதான். அதே மாதிரி நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் காரணம் இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்பில் குறைச்சிங்கன்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீரும். திருமணம் ஆகிறதுக்கான யோகத்தையும் இந்த guru பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். கண்டிப்பாக நீங்கள் வர ஜனவரியில் ஒரு ஒரு இதாக வரன் செட் ஆகும், வர மே ஜூனுக்குள்ளே கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். அதற்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பது செய்தே தீரலாம். அதே போல் நிறைய பேருக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனை, வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனை, விற்க முடியல, நான் ஒரு வீடு வாங்கினா அதில் லாக் ஆகிட்டேன், இடம் வாங்கினா லாக் ஆகிட்டேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இருப்பீங்க, சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் கூட இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இடம் வீடுலாம் விற்கும், அதன் மூலமாக பண வரவுகள் வரும். அது ஒரு பகுதி செலவுக்கு போனால் கூட உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா guru பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது செலவு கொடுப்பார், அதற்கான வாய்ப்புகளும் நடக்கும். ஏன்னா நீங்கள் வா விற்று என்ன பண்ண போறீங்க, கடனாக கட்ட போறீங்க, இல்லை வேற ஏதோ ஒரு வகையில் செலவு தான் பண்ண போறீங்க, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனால் அதை விற்க முடியல, அதற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. அதை முயற்சி செய்தால் வெற்றி உறுதி. அதே போல் வீடு வண்டி வாகனம் வாங்கலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல guru பகவான் இருக்கும்போது அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை விழும்போது அங்கே suriyan இருக்கார். அதனால இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது வீடு வாங்குறது சுப செலவுகளாக மாற்றிக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகளும் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. சுப செலவு வீட்டில் ஒன்றுமே உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா வீட்டில் ஒரு கணபதி ஹோமமாக பண்ணுங்கள், சிம்பிளாக பண்ணுங்கள். ஒன்றும் பெரிய காசுலாம் செலவு பண்ண வேண்டாம், சிம்பிளாக பண்ணுங்கள். அதை பண்ணிங்கனாவே உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றங்கள் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினேழு பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது, முப்பது நாட்கள் இருக்குது. இந்த முப்பது நாட்கள் ஏதாவது ஒரு நாளில் பார்த்து ஏதோ ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, ஒரு வண்டி வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, ஏதோ ஒன்று செய்யுங்க. அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வராது. அதேமாதிரி பணம் செலவுகள் ஆகக்கூடிய நேரம், அதனால தான் நான் சொல்கிறோம் அதை சுப செலவுகளாக மாற்றிங்கன்னு சொல்கிறோம். அதற்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். மொத்தத்தில் இந்த guru பார்வையில் இருக்கக்கூடிய suriyan முயற்சியால் வெற்றி. முயற்சி பண்ணணும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணாமல் ஒன்றுமே நடக்காது சார். முயற்சி பண்ணி பண்ணி சோர்ந்து போயிட்டேன் சார், பணம் ஒத்துட்டு கேட்டேன் கிடைக்கல, பேங்க் லோன் ட்ரை பண்ணேன் கிடைக்கல, அதெல்லாம் நேரம் சரியில்லாத போது. ஆனால் இப்போ பண்ணுங்க முயற்சியை, எப்படி நடக்குது மட்டும் பாருங்கள். நடந்ததுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பணம் வரல, நாலு பேர்கிட்ட கேட்டிருக்கேன் சார் நடக்கலை, ஜனவரி பதிமூணுலேருந்து உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு.
பணம் வாங்கினவொன்னே கமெண்ட் பண்ணுங்கள், போதும். இந்த வீடியோ பார்க்குறவங்க வேறு எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கான வரவு வந்தே தீரும். யாருக்கெல்லாம் பணம் வராமல் இருக்குது நீண்ட காலமாக, நான் ஒருத்தர் கடன் கொடுத்தேன் திருப்பி வரல சார் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த பணம்லாம் வந்துடும். முதலீடுகளில் வெற்றி பெறக்கூடிய நேரம். உங்களுக்கு எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணிங்க அதெல்லாம் ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளும் இந்த மிதுன ராசி என்பது செய்யலாம். அதேமாதிரி இந்த ஒரு மாதத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல guru இருக்கிறதுனால லாட்ரி டிக்கெட்டும் வாங்கி பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி இல்லாதவங்க கூட என்ன பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு நாள், மொத்தம் நாலு வாரம் வருது, அந்த நாலு வாரத்தில் வாரத்துக்கு ஒரு நாள், அதுவும் முக்கியமாக வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்குங்க, வேறு எந்த நாள் வாங்காதீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு டிக்கெட் வாங்கி பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அதில் ஒரு நல்லது நடக்கட்டுமே, ஒரு பத்தாயிரம் விளட்டுமே, ஒரு லட்சம் விளட்டுமே, ரெண்டு லட்சம் விளட்டுமே, அது நடந்தால் கூட உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும், பரவாயில்ல ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் மிதுன ராசி என்பது கண்டிப்பாக உண்டு. அதற்கான வழிகளை தேடுவது சிறப்பு. அதே மாதிரி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. நிறைய மிதுனராசி என்பது என்னென்னா தப்பான தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறனால நிறைய பேருக்கு பிரச்சனை. அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணக்கூடிய நேரத்தில் பண்ண மாட்டேறீங்க, வெளிநாடு போகக்கூடிய நேரத்தில் போக மாட்டேறீங்க, வெளியூர் போகிற நேரத்தில் போக மாட்டேறீங்க, அதனாலையும் பிரச்சனை. சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாது. நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்தே தீரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி புத பகவான், ராசியாதிபதியும் புத பகவான், அவர் உச்சமாக இருக்கார். அதனால் நிறைய சொத்தை வாங்கி மாட்டிப்பாங்க நிறைய பேர், சொத்து வில்லங்கத்தில் வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுற கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.